உசுர கொடுத்து விக்ரம் நடித்த ஆறு திரைப்படங்கள் என்னென்னு தெரியுமா? விக்ரம் தன்னுடைய ஐம்பத்தி எட்டாவது பிறந்த நாளை கொண்டாடிட்டு இருக்காரு. சினிமாவுல பெரிய பின்புலம் இல்லாம தன்னுடைய திறமையால முன்னேறினவர் தான் விக்ரம். அதுவும் சிவாஜி, கமல் போன்ற நடிகர்களுக்கு அடுத்தபடியா உசுர கொடுத்து உடம்ப வருத்தி நடிக்கக்கூடியவர் விக்ரம். அந்த லிஸ்ட்ல முதலாவதா தங்கலான் திரைப்படம். பா ரஞ்சித் இயக்கத்துல விக்ரம் நடிப்புல உருவாகி இருக்குது தங்கலான் திரைப்படம். விக்ரமோட பிறந்த நாளை முன்னிட்டு படக்குழு வீடியோ ஒன்று ரிலீஸ் பண்ணிருக்காங்க. அந்த வீடியோவும் வைரல் ஆயிட்டு இருக்கு. ஆட்டுவாசி மாதிரி அடையாளம் தெரியாத அளவுக்கு விக்ரமோட தோற்றம் அமைந்திருந்தது. இரண்டாவதா ஐ. அன்னியன் படத்துக்கு அப்புறமா சங்கர் கூட்டணியில விக்ரம் நடித்த படம் தான் ஐ. இந்த படத்துல பாடி பில்டரா இருந்த விக்ரம் தவறான மருந்தால உடம்பே அகோரமா மாறும் அளவுக்கு தோற்றத்தை காண்பிச்சிருந்தாங்க. இது ரசிகர்களுக்கு பெரும் வியப்பு கொடுத்துச்சு. மூன்றாவதா தெய்வ திருமகள். ஏஎல் விஜய் இயக்கத்துல விக்ரம் நடிப்புல வெளியான திரைப்படம் தான் தெய்வ திருமகள். இந்த படத்துல மனநலம் குன்றியவரா வித்தியாசமான கதாபாத்திரத்துல விக்ரம் நடிச்சிருந்தாரு. நான்காவதா அன்னியன். விக்ரம் சங்கரோட முதல் முறையா கூட்டணி போட்டு மாபெரும் வெற்றி கண்ட படம் தான் அன்னியன். அம்பி, ரெமோ, அன்னியன்ட்டு மூன்று வித்தியாசமான நடிப்பை காட்டி மிரள செஞ்சிருந்தாரு விக்ரம். ஐந்தாவதா பிதாமகன். பாலா இயக்கத்துல விக்ரம் மற்றும் சூர்யா நடிப்புல வெளியான படம் தான் பிதாமகன். இந்த படத்துல பிணங்களை எரிப்பவரா விக்ரம் நடிச்சிருந்தாரு. ஆறாவதா சேது. விக்ரமுக்கு சியான் அப்படின்ற அடையாளத்தை ஏற்படுத்தின திரைப்படம் தான் சேது. பாலா இயக்கத்துல உருவான சேது படம் விக்ரமோட கெரியர்ல மிக முக்கிய படமா அமைந்தது. முதல் பாதியில ஹேண்ட்ஸம் ஹீரோவா வலம் வந்த விக்ரம் இரண்டாவது பாதியில மொட்டை அடிச்சு மன வளர்ச்சி குன்றியவரா நடிச்சிருந்தாரு.